கட்டாரில் பொதுமன்னிப்பு தொடர்பான விசேட தகவலை பார்ப்போம். கட்டாரில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நாட்டில் சட்டவிரோதமாக இருப்பவர்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் கட்டாரில் பொதும போதிய ஆவணங்கள் இல்லாத வெளிநாட்டவர்களுக்கு மூன்று மாதங்கள் அறிவிக்கப்படுகின்றது இந்த பொது மன்னிப்பு காலம். ஐக்கிய அரபு எமிரேட்டை தொடர்ந்து கட்டாரும் வெளிநாட்டவருக்கான பொது மன்னிப்பை அறிமுகம் செய்துள்ளனர். ரமலான் வருவதற்கு இன்னும் இருபது இருபத்தி ஐந்து நாட்கள் என்று நினைக்கின்றேன். சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்கள் உள்துறை அமைச்சு மூன்று மாதங்கள் இந்த பொது மன்னிப்பு அவகாசம் வழங்கியிருப்பதுடன் மூன்று மாதங்களுக்கு இந்த பொது மன்னிப்பு நடைமுறையில் இருக்கும். கட்டாரில் இருப்பவர்கள், சட்டவிரோதமாக இருப்பவர்கள், இலங்கை வாழ் இந்திய வாழ் உறவுகள் இந்த பொது மன்னிப்பு காலங்களை சரியான முறையில் பயன்படுத்தி தாயகம் செல்வதற்குரிய அனைத்து வழிவகைகளையும் உங்கள் தூதரகங்களூடாக மேற்கொள்ளுங்கள். இந்த பொது மன்னிப்பு காலங்கள் மூன்று மாதங்கள் நடைமுறையில் இருக்கும். நாட்டில் தங்கியிருக்கும் குடியிருப்பு அனுமதி தொடர்பான சட்டத்தின் விதிகளை மீறுதல், விசிட் விசா காலாவதியாகும் நாட்டில் இருப்பவர்கள் பொதுமன்னிப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் இந்த பாஸ்போர்ட், பயணச்சீட்டு உட்பட்ட ஆவணங்கள் ஹமத் இன்டர்நேஷனல் விமான நிலையத்தில் நேரில் சென்று சட்ட நடவடிக்கை முறைப்படுத்தி தாயகம் திரும்பலாம். உள்துறை அமைச்சின் கீழ் இருக்கும் டிபார்ட்மெண்டில் சென்றால் சட்ட நடவடிக்கை முடித்துவிட்டு நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக கத்தார் உள்துறை அமைச்சு அறிவிக்கின்றது. இதே நேரத்தில் அரச வேலை நாட்கள் பிற்பகல் ஒரு மணி தொடக்கம் இரவு ஒன்பது மணி வரை இந்த அலுவலகத்தை அணுகலாம். பொதுமன்மை பொதுமன்னிப்பை பயன்படுத்த விரும்புவோர் பெயரில் வேறு வழக்குகள் இருந்தால், பயணம் செய்வதற்கு சட்டப்பூர்வ அல்லது பிற வழக்குகள் தொடர்பான தடைகள் இருந்தால் அவற்றை சரி செய்த பிறகே நீங்கள் நாட்டை விட்டு வெளியேற முடியும். வழக்குகள் எதுவுமின்றி நாட்டில் சட்டவிரோதமாக வசிப்பவர்களுக்கு மட்டுமே பொதுமன்னிப்பில் பலன் கிடைக்கும் என்றும் உள்துறை அமைச்சு அழுத்தமாக சொல்லியுள்ளனர். கட்டாரில் வசிக்கும் இலங்கை வாழ் உறவுகள், இந்திய வாழ் உறவுகள், உங்களுக்கு கடவுச்சீட்டுகள் இல்லை என்றால் தற்காலிக பயண ஆவணங்கள் பெறுவதற்கு நீங்கள் இலங்கை தூதரகம் மற்றும் இந்திய தூதரகத்தை நீங்கள் அணுகிக் கொள்ளலாம். மேலும் விவரங்கள் தேவை என்றால் கொமெண்டில் கேளுங்கள். இதற்குரிய விடைகளை தருவதற்கு காத்திருக்கின்றோம்.